மீண்டும் திறக்கப்படும் KGF சுரங்கம், டன் கணக்கில் தங்கம் மீண்டும் தங்கமயம் திரும்பும் வரலாறு. கடந்த இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு மூடப்பட்ட KGF சுரங்கம் மீண்டும் செயல்பாட்டுக்கு கொண்டு வரப்பட உள்ளது. கோலார் தங்கவயல் KGF என்று பிரபலமாக அறியப்படும் கோலார் தங்கவயல் கர்நாடக மாநிலத்தில் உள்ள கோலார் மாவட்டத்தில் அமைந்துள்ள ஒரு வரலாற்று சிறப்புமிக்க சுரங்கப் பகுதியாகும். இது ஒரு காலத்தில் உலகின் மிக ஆழமான மற்றும் அதிக தங்கம் உற்பத்தி செய்யும் சுரங்கங்களில் ஒன்றாக இருந்தது. கோலார் பகுதியில் சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக தங்கம் எடுக்கப்பட்டது வரலாற்று ஆய்வாளர்கள் தெரிவிக்கிறார்கள். குறிப்பாக தமிழ் மன்னர்களான சோழர்கள் காலத்தில் இங்கு தங்கம் எடுக்கப்பட்டதற்கான ஆதாரங்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. இந்தியாவின் பொன்னகர் என்று அழைக்கப்பட்ட பகுதியாக இது இருக்கிறது. இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தெட்டு அன்று KGF சுரங்கங்கள் முழுமையாக மூடப்பட்டன. குறிப்பாக தங்கம் வெட்டி எடுப்பதற்காக செலவு அதிகமானதால் தங்க சுரங்கத்தை நடத்த முடியாத சூழல் உருவாகியது. இதனால் புகழ்பெற்ற KGF தங்க சுரங்கம் மூடப்பட்டது. தொடர்ந்து கேஜிஎஃப்பிலிருந்து தங்கம் எடுக்கப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து பல்வேறு கட்ட ஆய்வுகள் நடைபெற்றன. கடந்த ஆண்டு ஜூன் மாதம் கர்நாடக அமைச்சரவை பாரத கோல்டு நிறுவனத்துக்கு சொந்தமான ஆயிரம் ஏக்கர் பரப்பளவில் உள்ள சுரங்க கழிவுகள் மற்றும் பதிமூணு மையங்கள் மீது மேல்மட்ட சுரங்க பணிகள் மேற்கொள்வதற்கான மத்திய அரசின் திட்டத்தை ஏற்றது. இந்த கழிவுகளில் தங்கம் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. கழிவுகளில் உள்ள சுரங்க படிமங்களிலிருந்து கிட்டத்தட்ட இருபத்தி மூணு டன் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. முழுமையான அளவில் உற்பத்தி தொடங்கினால் எழுநூற்றி ஐம்பது கிலோ தங்கம் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. முதலில் இங்கு தங்கம் ஆழமாக வெட்டி எடுக்கப்பட்டது. ஆனால் தற்போது ஆழமாக வெட்டி எடுப்பதற்கு பதிலாக மேல்மட்ட வடிவங்களை அகற்றுவதில் கவனம் செலுத்துவதாக உள்ளது. தற்போது அதிக அளவில் தொழில்நுட்பம் வளர்ந்துள்ளதால் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தங்கம் எடுக்கப்பட உள்ளது. அரசு ஒப்புதல் கொடுக்கப்பட்டதை தொடர்ந்து ஆரம்பகட்ட மேல்மட்ட சுரங்கப் பணிகள் விரைவில் தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சுற்றுச்சூழல் மற்றும் செயல்பாட்டு அனுமதிகள் கிடைத்தவுடன் முழு அளவில் வணிக உற்பத்தி துவங்கும். நவீன பிரித்தெடுத்தல் தொழில்நுட்பத்தை கொண்டு இருபத்தி மூணு டன் தங்கத்தை எடுப்பதன் மூலம் தங்க உற்பத்தியை அதிகரிக்க முடியும். இதன் மூலம் KGF தங்கம் நாட்டின் பெருமையை மீட்டெடுக்க முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. நாட்டின் விடுதலைக்கு பின் முதல் முறையாக மூடப்பட்ட தங்கச் சுரங்கம் ஒன்று மீண்டும் திறக்கப்படுவது இதுவே முதல் முறை என்பது குறிப்பிடத்தக்கது.